வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி welcome to Sastik Illam. Sastik Illam சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நான் எவ்வளோ வீடியோ போட்டாலும் ஒரு தடவை கூட யாரும் அவ்வளோக்கா பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்குறோம்னா, நம்ம ரோபோ சங்கர் பிரதர் இருக்கார்ல, அவர் குடும்பம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மகிழ்ச்சியான குடும்பம். பாவம் கடவுள் அவர் வாழ்க்கையிலையும் விட்டு வைக்கலை, அவரையும் விட்டு வைக்கலை. பரிதாபமாக க கொண்டு போயிட்டார். அவங்க போனதுக்கப்புறம் அவங்க அழுத அழுகு அப்பா அது சொல்லவே முடியாது. ஏன்னா நானும் அதே மாதிரி தான். எங்கள் வீட்டுக்கார வழி அனுப்பையில் நான் எப்படி அழுதுருப்பேன், அதே மாதிரி தான் அவங்கள நான் பார்த்தேன். அப்பா இந்த மாதிரி கடவுள் எதுக்கு இப்படியெல்லாம் கல்லாக்கு நல்ல மனிதர்களெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்து. நாங்கள்லாம் வாங்கிட்டு வந்த வரோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் பார்த்துட்டு கண்கலங்கி அழுதேன். ஏன்னா நானும் அதே இடத்துல அதே நிலமையில தான் நானும் என் பொண்ணும் இருந்தோம். அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு இப்போ ஈமச்சடங்கு செய்கிறது பூரா பையன் இல்லையே பொண்ணு தான் செய்யணும், என்ன நான் செய்கிறேன் அப்பாவுக்குன்னு அந்த பொண்ணு சொல்லி அழுதாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கார் செஞ்சுட்டு வந்தாங்க. மொட்டை போட்டதை பார்த்ததும் அவ்வளோ அழுக அழுதாங்க. நானே அழுதேங்க. அதே நிலமை தாங்க எங்கள் வீட்லேயும், அதே நிலமை தான் எங்கள் வீட்லேயும். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் பையன் கிடையாது, நான் ஒரு பொண்ணு தான். அப்போ எங்கள் அப்பாவுக்கு எங்கள் வீட்டுக்கார் செஞ்சார். ஆனால் அப்போ எங்களுக்கு அது தெரியல. ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டுக்கார் வந்து உறவு, இப்போ அவங்களுக்கும் உறவு தான் இருந்தாலும் அந்த செய்ய மனசு வரணும் இல்லை, என்னதான் உறவாக இருந்தாலும். ஆனால் எங்களுக்கு அப்போ அது பெருசாக தெரியல. எங்கள் அப்பா வந்து தங்கச்சி பையன், அதனால் எங்களுக்கு அந்த இதாகவும் தெரியல. இப்போ அதே மாதிரி தான் அவங்களும் தம்பி இருந்தாலும் அந்த மனசுன்னு ஒன்று வரணும் இல்லை. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனசு யாருக்குங்க வரும்? ஆயிரத்தில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர் தாங்க. இப்போல்லாம் எங்கெங்கே உறவுக்கு மதிப்பு இருக்குது. எனக்கு அந்த இதை பார்த்துட்டு அப்படியே இதாக இருந்தது. நேற்றும் நான் வீடியோ பார்க்கல, எனக்கு அந்த வீடியோ வந்துச்சா, எனக்கு பார்த்தது ரொம்ப கலங்கிருச்சு. அந்த பொண்ணு பேரும் பாண்டியம்மா தான், என் பேரும் பாண்டியம்மா தான். எங்கள் வீட்டுக்கார் இறந்ததும் இப்படித்தான் எதிர்பாராமல் இறந்தது. எங்கள் வீட்டுக்கார் கதையை நான் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன், தெரியும், வீடியோ போட்டிருக்கேன். அப்போ யார் செய்வா சொல்லுங்கள்? நாங்கள் வந்து அந்நிய சம்மந்தக்காரங்க.
அப்போ நம்ம வீட்டில் நான் என்ன சொல்லேன்னு ஒன்றுமே புரியாத அளவுக்கு பித்து பிடிச்சது மாதிரி தான் இருந்தேன். எதுவுமே பேச முடியல, எதுவுமே சொல்ல முடியல. ஆனால் ரெண்டு பொண்ணையும் அண்ணன் தம்பிக்கு நான் கொடுத்ததுனால எனக்கு நான் செஞ்ச புண்ணியம் ஒரே ஒரு புண்ணியம்னா மருமக்க மருக எனக்கு நல்ல பாசமாக இருக்கிறதுனால இந்த பாசம் கடைசி வரைக்கும் இருக்கணும். தம்பிக்கிட்ட சொன்னார் அண்ணா, என் மூத்த பொண்ணோடைய வீட்டுக்காரு, அண்ணன் நான் இருக்கேன்டா, நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன். ஏன்னா அவர் சின்ன ஒரு வீட்டுக்காரர் கூடயே நாங்கள் நாங்கள் வச்சுருந்தோம். சின்ன பொண்ணு கூட தான் இப்போ நான் இருக்கிறேன். அவங்க வந்து தனியாக இருக்கிறாங்க. அதனால் இந்த பையன் இருந்துக்கிட்டு நான் மொட்டை போடுறேன் அப்படின்னுச்சு. இல்லை இல்லைடா தம்பி, அண்ணன் இருக்கேன்ல, அண்ணன் போட்டுக்கிறேன், நான் மொட்டை போடுறேன், நீ செஞ்ச என்ன நான் செஞ்ச என்ன, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அவர் எல்லா ஈமச்சடங்கு செஞ்சு மொட்டை போட்டு வந்தாரா. இதையும் அதையும் எனக்கு ஒன்றா பார்த்துட்டு என்ன சொல்கிறதுன்னு அந்த வார்த்தையால் சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், பையனும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி தான் நானும் என் பொண்ணையும் என் மருமகன்ட்டையும் கடைசி வரைக்கும் அப்பாவை நல்லபடியாக நீங்கள் தூக்குனீங்க, நல்லா செஞ்சீங்க. இதே மாதிரி அன்பும் பாசமும் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். எனக்கும் அதே மாதிரி என்றைக்கு இருந்தாலும் அவங்க தான் செய்யணும். பேச முடியல, அவ்வளவு வேதனை, அவ்வளோ இது. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் தாத்தா ஃபோட்டோவை பார்த்து தாத்தான்னு அது சிரிக்கும் போது என் உயிரே போகுது. அதே மாதிரி தாங்க என் சின்ன பையன் கூடயே இருந்ததுனால அப்போ தான் ஒரு இறக்கையில் ஏழு மாத குழந்த தாத்தா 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 தாத்தான்னு நல்லா பேசுவான். அந்த ஒரு வார்த்தையை விடவே மாட்டான். போனதுக்கப்புறம் அந்த மாடிப்படியில் உட்காந்துட்டு கூப்பிடுவான் பாருங்க, தாத்தா தாத்தா வா அப்படிங்கும்போது நாங்கள் எல்லாருமே அழுவோம். அந்த மாதிரி அந்த தாத்தா அவங்களுக்கு கொடுத்து வைக்கலை பேரங்களை பார்க்குறதுக்கு. கடவுள் அவங்கள அழைச்சிக்கிட்டார். பா கொடுமை. அதாங்க அழுதேன், பார்த்தேன், நினச்சேன். நம்ம க வாழ்க்கையில் நடந்தது மாதிரியே அவங்களுக்கும் ஒரு வா வாழ்க்கையில் நடந்துருச்சு. நம்ம கதையும் அவங்க கதையும் ஒன்று போல் இருக்குதே அப்படின்னு எனக்கு மனசு தாங்கலை. வெளியே சொல்லி அழுது யாருக்கிட்டங்க அழுக முடியும்? வீட்டு செவத்துக்கிட்டேயா சொல்லி அழுக முடியும்? எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட தானேங்க சொல்லி அழுகிறேன். என் மனசில் உள்ளதை நான் அப்படியே சொன்னேங்க. வாரேங்க, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். என்னோடய வீடியோ பாருங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், மீண்டும் சந்திப்போம்.